வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல், இஸ்ரேலிடம் எழுத்துப்பூர்வ உத்தரவாதம் கேட்கும் கமாஸ். ரபாவில் கைப்பற்றப்பட்ட கமாஸ் ஆயுதங்கள், இஸ்ரேலிய ராணுவம் தகவல். காசாவில் அதிகரித்துள்ள போர் பதற்றம், இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 29 பேர் பலி. நேட்டோ நாடுகளுக்கு அணு ஆயுதம் தொடர்பில் எச்சரிக்கை, புடின் அதிரடி. ஆட்சி மாற்றத்தால் உறவுகள் பாதிக்கப்படாது, புடினிடம் கூறிய ஈரானிய உச்ச தலைவர். காசாவில் போர் நிறுத்தத்திற்கு கமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் ஆனால் இஸ்ரேல் தரப்பிலிருந்து எழுத்துப்பூர்வ உத்தரவாதம் கேட்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கமாஸ் தனது முக்கிய கோரிக்கையை கைவிட்டு காசாவில் கட்டம் கட்டமாக போர் நிறுத்த உடன்படிக்கைக்கான அமெரிக்காவின் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. பேச்சுவார்த்தை குழுவில் அங்கம் வகிக்கும் அதிகாரி சனிக்கிழமை இந்த தகவலை தெரிவித்தார். மேலும் போரை முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் பகிரங்க உறுதிப்பாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்ற தனது முக்கிய கோரிக்கையை கமாஸ் கைவிட்டதாக அவர் கூறினார். கமாஸ் போராளி குழுவினால் எட்டப்பட்ட இந்த வெளிப்படையான உடன்படிக்கையானது கடந்த நவம்பரில் இருந்து 9 மாதமாக நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான மேலதிக பேச்சுவார்த்தைகளுக்கு களத்தை அமைத்துக் கொடுக்கலாம் என நம்பப்படுகின்றது. ஆனால் ஒப்பந்தம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்று அனைத்து தரப்புகளும் எச்சரித்துள்ளன. அமெரிக்காவின் இந்த பல கட்ட போர் நிறுத்தத்தில் முதலில் 6 வார விரிவான மற்றும் முழுமையான போர் நிறுத்தம் அடங்கும். அந்த காலகட்டத்தில் இருதரப்பிலும் பெண்கள், முதியவர்கள் மற்றும் காயமடைந்த பணைய கைதிகள் உட்பட நூற்றுக்கணக்கான கைதிகளை விடுவிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் இந்த 42 நாட்களில் இஸ்ரேலிய படைகள் காசாவின் மக்கள் தொகை அதிகமுள்ள பகுதிகளிலிருந்து வெளியேறி இடம்பெயர்ந்த மக்கள் வடக்கு காசாவில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த காலகட்டத்தில் கமாஸ், இஸ்ரேல் மற்றும் மத்தியஸ்தர்கள் இரண்டாம் கட்டத்தின் விதிமுறைகளை பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். இது இஸ்ரேல் கூடுதல் பாலஸ்தீனிய கைதிகள் மற்றும் கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக மீதமுள்ள ஆண் பணைய கைதிகளை விடுவிக்கும். மூன்றாவது கட்டத்தில் பணைய கைதிகளின் உடல்கள் உட்பட எஞ்சியிருக்கும் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பது மற்றும் ஒரு வருட கால புனரமைப்பு திட்டத்தின் ஆரம்பம் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டம் அமலுக்கு வந்த பிறகு நிரந்தர போர் நிறுத்தம் ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேல் தொடரும் என்பதற்கு மத்தியஸ்தர்களிடமிருந்து எழுத்து உத்தரவாதத்தை கமாஸ் இன்னும் விரும்புவதாக இரு அதிகாரிகளும் தெரிவித்தனர். பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்ட பின்னர் இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்கும் என கமாஸ் முன்னதாக கவலை தெரிவித்திருந்தது. அதேபோன்று ஆரம்பகால போர் நிறுத்தத்திற்கு பிறகு பணைய கைதிகளை விடுவிக்காமல் பேச்சுவார்த்தையிலிருந்து கமாஸ் காலவரையின்றி விலகும் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் கவலை தெரிவித்தனர்.
ரபாவில் உள்ள குடியிருப்பு கட்டிடங்களில் இஸ்ரேல் படையினர் தேடுதல்களை மேற்கொண்டுள்ளனர். அதன்போது சுரங்கப்பாதை தண்டுகளை கண்டறிந்துள்ளதாகவும் இது பாலஸ்தீனிய போராளிகளால் பயன்படுத்தப்படுவதாக ராணுவம் கூறியுள்ளது. மேலும் ராணுவ வீரர்கள் ஒரு சோதனையில் நிலத்தடி கிடங்கு ஒன்றை கண்டுபிடித்து அளித்துள்ளனர் என்றும் அங்கு கமாஸ் போராளி குழுக்களின் ஆயுதங்கள், வெடிமருந்துகள், தோட்டாக்கள் மற்றும் ராக்கெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைவிட இஸ்ரேலிய துருப்புக்கள் தங்கள் நடவடிக்கைகளின் போது நீண்ட தூர ராக்கெட்டுகளை கிழக்கு காசா நகர சுற்றுப்புறமான சியோஜோவில் கண்டுபிடித்துள்ளதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. ராணுவம் ஒரு அறிக்கையில் அந்த பகுதியில் ஒரு தளத்தை நிறுவுவதற்கு கமாஸ் போராளிகள் ஒரு புதுப்பிக்கப்பட்ட முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறினார். இதனால் சியோஜோவில் சுரங்கப்பாதை மற்றும் கன்னி பொறிகளை கண்டுபிடித்து அழித்துள்ளதாகவும் ராணுவம் கூறியுள்ளது. காசா முனையில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 29 பேர் பலியாகியுள்ளதாக அந்த நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. இவர்களில் 5 பேர் பத்திரிகையாளர்கள் எனவும் குறித்த தாக்குதலில் 100 பேர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கண்டனங்கள் எழுந்த நிலையிலும் இஸ்ரேல் ராணுவம் தனது தாக்குதலை தொடர்ந்து வருகின்றது. காசா முனையில் இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர் தாக்குதலில் இதுவரை மொத்தம் 38,098 பாலஸ்தீன மக்கள் உயிரிழந்துள்ளதாகவும் 87,705 பேர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் காசா சுகாதாரத்துறை மேலும் கூறியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் தாக்குதலில் உயிரிழந்த பாலஸ்தீன பத்திரிகையாளர்களின் எண்ணிக்கை 158 ஆக அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனில் வெற்றி பெற அணு ஆயுதங்கள் தேவையில்லை என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான சண்டையில் ரஷ்யா ஈடுபட்டு வரும் நிலையில் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நேட்டோவிற்கு செய்தி அனுப்பியுள்ளார். அதில் உக்ரைனுக்கு ராணுவ ஆதரவை வழங்குவதில் அதிக தூரம் செல்ல வேண்டாம், அல்லது ரஷ்யாவுடன் நீங்கள் மோதலுக்கு ஆளாக நேரிடும், அது விரைவில் அணுசக்தியாக மாறக்கூடும். உக்ரைனில் போர் மெதுவாக மாஸ்கோவிற்கு சாதகமாக மாறியதால் இலக்குகளை அடைய அணு ஆயுதங்கள் தேவையில்லை, ஆனால் ரஷ்யா அவற்றை ஒருபோதும் பயன்படுத்தாது என்று மேற்கத்திய நாடுகள் கருதுவது தவறு என எச்சரித்துள்ளார். ஈரானின் உச்ச தலைவர் தெஹ்ரானில் ஆட்சி மாற்றத்தால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் பாதிக்கப்படாது என்ற செய்தியையும் புடினிடம் தெரிவித்துள்ளார். ஈரானின் தேர்தலில் ஈரானின் புதிய ஜனாதிபதியாக சீர்திருத்தவாதியான மசூத் பெஷ்கியன் வாக்குழைப்பின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஈரானில் ஆட்சி மாறினாலும் ரஷ்யாவுடனான உறவில் எவ்வித பின்னடைவும் இருக்காது என ஈரானின் உச்ச தலைவர் உறுதியளித்துள்ளார். ரஷ்யாவும் ஈரானும் தமது நாணயங்களான மிர் மற்றும் ஷெடாப் கட்டண முறைகளில் ஒருங்கிணைப்பை நிறைவு செய்துள்ளன என சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்கள் இப்போது தங்கள் உள்ளூர் நாணயங்களை பயன்படுத்தி டாலரை முழுவதுமாக வெளியேற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.